ம் ஓகே. ம் ஏ பூஜா, எப்படி வந்த?
நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கேன், பைக் எடுத்துட்டு வந்து என்ன பிக்கப் பண்ண வான்னு சொன்னேனா இல்லையா?
ஆமாம் சொன்னேன்.
ஏன் பிக்கப் பண்ண வரல?
என்னால் தான் வர முடியலையே.
ஏன் வர முடியல?
அதான் பைக்கில் பெட்ரோல் இல்லைன்னு உங்ககிட்ட சொன்னனே.
எப்ப சொன்ன?
ஏய், நம்ம ரெண்டு பேர் ஃபோன் பேசிட்டு வச்ச உடனே உனக்கு மெசேஜ் போட்டு விட்டனே.
ம்,
நீ மெசேஜை பார்க்காம என்ன வந்து திட்டிட்டு இருக்க? What I how problem?
நான் உன்கிட்ட ஃபோன்ல என்ன சொன்னேன்?
நான் உங்ககிட்ட மெசேஜில் என்ன சொன்னேன்?
நான் உன்கிட்ட ஃபோன்ல என்ன சொன்னேன்?
என்ன சொன்னேன்?
என் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் ஆக போகுது, என்னால திருப்பி கால்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஒழுங்கா பஸ் ஸ்டாண்ட் வந்துரு, வச்சிடுறேன். எப்படி மெசேஜை பார்க்க முடியும்? ஆ?
ஐயோயோ
டேய், ரொம்ப நடிக்காதடா. டேய்,
ஐயோ ஐயோ ஐயோ, வராளே, பார்த்தா கத்துவாளே. ம்
என்னடா இது, ஒரு வேளை கூட உருப்படியா பண்ண மாட்டியா? இப்படி பாலை பொங்க விட்டு உட்கார்ந்திருக்க.
எல்லாம் உன்னால தான்.
என்னாலயா?
ஆமாம், நான் சோஃபாவில் உட்காந்துட்டு பால் பொங்குதா இல்லையான்னு எட்டி எட்டி பார்த்துட்டு தான் இருந்தேன். நீ வந்து பேச்சை கொடுத்த, நான் மறந்துட்டேன். அப்போ உன்னால தானே?
பாலை அடுப்புல வச்சுட்டு சோஃபால என்ன வேலை உனக்கு? ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பு கிட்ட நிக்க முடியாதா?
இல்லை, பால் தானேன்னு விட்டேன்.
ம்,
சாரிம்மா, இனிமே பண்ண மாட்டேம்மா.
இப்ப ஏன் இப்படி?
ஐயோ,
ஃப்ரிட்ஜ் ஏன்டா திறந்திருக்கு?
அது பால் எடுக்கும்போது ஓப்பன் பண்ணதும்மா, மூட மறந்துட்டேன் போல.
உள்ள மாவெல்லாம் இருக்கே, கெட்டு போயிருமேடா.
மாவு எங்க உள்ள இருக்கு, அது வெளியில இருக்கு.
மாவிய வெளில இருக்கு.
அது வந்துமா பால் எடுக்கும்போது டிஸ்டர்ப் ஆனிச்சுன்னு எடுத்து வெளியே வச்சிட்டேன்.
பாலு மேல் ட்ரேல இருக்கு, மாவு கீழ் ட்ரேல இருக்கு. அதை எடுக்கும்போது இது எப்படி டிஸ்டர்பா?
ஏ ஒரு நிமிஷம், எதுக்குமா உனக்கு கஷ்டம்? நான் பார்த்துக்கிறேன், நீ போமா.
கையேடு, நானே பாக்குறேன்.
ஐயோ வேணான்னு சொல்கிறல்லம்மா, கேளாமா.
கையை எடுன்னு. டேய், என்னடா இது?
பீர்மா?
உன்ன
மச்சான் மச்சான், அந்த பீர் கூலிங் ஆயிடுச்சுன்னா எத்தனை வாடா.
இல்லைம்மா, ஃப்ரெண்டு ஹெல்ப்பாக கேட்டானேன்னு.
பீர கூலிங்கா குடுக்கறதெல்லாம் ஒரு ஹெல்ப்பாடா?
டேய் சீக்கிரம் எத்தனை வாடா, குடிக்க டைம் ஆச்சுடா எனக்கு.
இவன் ஒருத்தன் வரான் இரான்டா.
டயத்துக்கு குடிக்கலான்னு பார்க்குற முடியாது போலையடா உன்னால. எத்தனை வாடா டேய்.
ஐயோ, இந்த கருமத்தை முதல்ல அவன்கிட்ட போய் குடுத்து தொலையேன்.
ஓகேம்மா. ம்.